லேடி கெட்டப்ல வந்து நம்மள வயிறு குலுங்க சிரிக்க வச்ச காமெடி நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சந்தானம். எம் ராஜேஷ் இயக்கத்துல கார்த்தி, காஜல் அகர்வால், சந்தானம் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்ச படம் தான் இந்த ஆளினால் அழகுராஜா. இந்த படத்துல சில சீன்ல சந்தானம் லேடி கெட்டப் போட்டு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச கரீனா சோப்ராவா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல சந்தானத்தோட சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி அப்படின்ற டைலாக் இன்னைக்குமே ஃபேமஸ் தான். அந்த அளவுக்கு இந்த டைலாக் அந்த டைம்ல பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு. அது மட்டும் இல்ல, ஒரு பொண்ணுக்கே உண்டான 10 பொருத்தமும் சந்தானத்துக்கு இந்த படத்துல அப்படியே பொருந்திருக்கும். இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல வேணா ஃபெயிலியர் ஆயிருக்கலாம், ஆனா இன்னைக்கு வரைக்குமே நிறைய பேரோட ஃபேவரேட் படம்னு சொல்லலாம். சந்தானத்தோட காமெடி மட்டும்தான் இந்த படத்துல இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிளஸ். அதுவும் கோட்டா சீனிவாசன் சந்தானத்தை லவ் பண்ணக்கூடிய சீன்லாம் அப்ப அவ்வளவு அற்புதமா இருக்கும். அவர்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடிய கரீனா சோப்ராவை பார்க்கும்போது பாவமா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கவுண்டமணி. கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்துல சரத்குமார், குஷ்பு, மீனா ஆகியோர் நடிப்புல வெளியான படம் தான் இந்த நாட்டாம. அந்த டைம்ல பாக்ஸ் ஆபீஸ்ல ஒரு மிகப்பெரிய ஹிட்டான படம் சொல்லலாம். இந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ் கவுண்டமணி செந்திலோட காமெடி தான். அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் அப்போ பீக்ல இருந்தாங்க. இதுல கவுண்டமணியோட அப்பாவா செந்தில் நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல செந்திலுக்கு கீப்பெல்லாம் இருக்கும். தன்னோட அம்மா யார் அப்படின்னு செந்தில் கிட்ட அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாரு கவுண்டமணி. கடைசியா உன்னோட அம்மாவை காமிக்கிறேன் அப்படின்னு செந்திலும் காமிப்பாரு. அது வேற யாரும் இல்ல, கடைசி காட்சியில கவுண்டமணியே லேடி கேட்ட போட்டுக்கிட்டு கவுண்டமணியோட அம்மாவா நடிச்சிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வடிவேல். வைகை புயல் வடிவேல் என்னைக்குமே காமெடியில நமக்கு குறை வச்சதே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேருக்கு தெரப்பியா இருக்கிறதே வடிவேலோட காமெடி தான். வடிவேல் இது வரைக்கும் லேடி கெட்டப்ல நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு. ஆனா என்னோட ஃபேவரேட்டை இப்ப நான் சொல்றேன். கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்துல சரத்குமார், தேவயானி, ரம்யா கிருஷ்ணன் ஆகியோர் நடிப்புல வெளியான படம் தான் பாட்டாளி. இந்த படத்துக்கு அந்த டைம்ல ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. இந்த படத்துல வேலனா இருக்கக்கூடிய வடிவேல் ஒரு பேட்டி எடுக்கிறதுக்காக லேடி கெட்டப்ல வடிவா மாதிரி நடிச்சிருப்பாரு. வடிவேல் எப்பெல்லாம் லேடி கெட்டப் போடுறாரோ அப்பெல்லாம் ரசிகர்களுக்கு அது ஒரு விருப்பமான கேரக்டரா மாறிடும். அதே மாதிரி தான் இந்த வடிவு கேரக்டரும். இந்த படத்துல வடிவேல் அவ்வளவு தத்ரூபமா பொம்பளையா நடிச்சிருப்பாரு. விழுந்து விழுந்து சிரிச்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா இந்த காமெடியை பாருங்க, கண்டிப்பா சிரிப்பீங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நாகேஷ். ரவிச்சந்திரன், காஞ்சனா, நாகேஷ் ஆகியோரோட நடிப்புல 1967ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு த்ரில்லர் படம் தான் இந்த அதே கண்கள். இந்த படம் அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஹிட்டான படம். இந்த படத்துல ஹீரோவோட ஃப்ரெண்டா நாகேஷ் நடிச்சிருப்பாரு. இந்த படத்தோட கதைக்கு தேவை அப்படின்றதுனால நாகேஷ் வந்து ஃபர்ஸ்ட் டைமா லேடி கெட்டப் போட்டு அவர் பண்ணக்கூடிய அட்ராசிட்டி எல்லாம் வேற லெவலா இருக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் லேடி கெட்டப்ல நடிச்சதே கிடையாது. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் மாதிரியே தெரியாது, அச்சசலா ஒரு பொம்பளை மாதிரியே நடிச்சிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விவேக். செல்வா இயக்கத்துல மாதவன், அப்பாஸ், மம்தா மோகன்தாஸ் ஆகியோரோட நடிப்புல வெளியான படம் தான் குரு என் ஆளு. இந்த படத்துல லஸ்ஸி என்ற லதாவா விவேக் நடிச்சிருப்பாரு. லேடி கெட்டப்ல மனுஷன் வந்து பின்னி படல் எடுத்துருவாரு.
அதுவும் இந்த கேரக்டர் ஹிட் ஆனதுக்கு முக்கிய காரணமே எம்.எஸ். பாஸ்கர் தான். இப்போ தான் எம்.எஸ். பாஸ்கரை ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா நம்மளாம் ரசிச்சிட்டு இருக்கோம். ஆனா ஒரு டைம்ல மனுஷன் காமெடியில பட்டைய பெருத்துட்டு இருந்தாரு. சோ லதவா இருக்கக்கூடிய விவேக்கை லவ் பண்ற கேரக்டர்ல எம்.எஸ். பாஸ்கர் நடிச்சிருப்பாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசக்கூடிய வசனங்கள், பாடக்கூடிய பாட்டு எல்லாமே அவ்வளவு சூப்பரா இருக்கும். இதை தள்ளியும் விஜயோட யூத், தனுஷோட படிக்காதவன் மாதிரியான படங்கள்லையும் சில காட்சிகள்ல விவேக் லேடி கெட்டப்ல நடிச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.